அன்பிற்கினிய Green Tamil தொலைக்காட்சியின் இனிய தமிழ் நெஞ்சங்களே, அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். சென்ற பதிவிலே புறநானூற்று ஆராய்ச்சி என்ற தலைப்பிலே எப்படியெல்லாம் ஆராய்ச்சி செய்தார் டாக்டர் உ.வே.சா என்றும் அதை சென்னைக்கு சென்று பதிப்பிப்பதற்காக கொடுத்தார் என்றும் பார்த்தோம். இங்கே அத்தியாயம் நூற்று பதினெட்டிலே மூன்று துக்கச் செய்திகள் என்று சொல்லுகிறார். உண்மையிலேயே அதை படிக்கும் பொழுது நமக்கே கண்ணீர் வருகிறது. ஆனால் அதை தொடங்குவதற்கு முன்னாலே புறநானூறு தொடர்பான செய்திகளையும் சொல்லியிருக்கிறார். அதை முதல்ல காண்போம். அப்படியே அவர் கூற்றிலேயே படிக்கிறார். புறநானூறு ஆயிரத்தி எண்ணூற்று தொன்னூற்று மூன்றாம் வருஷம் ஜனவரி மாதம் வே நா ஜூப்ளி அச்சுக்கூடத்தில் அச்சாகத் தொடங்கியது. வழக்கம்போல் நான் ராமையங்கார் தோட்டத்திலே தங்கி அச்சு வேலையை கவனித்து வந்தேன். இந்த பதிப்புக்கு திருமானூர் கிருஷ்ணய்யருடைய சகாயத்தை பெற முடியாமல் போயிற்று. வைமு சடகோபராமானுச்சாச்சாரியார் என்னுடன் இருந்து மிக்க உதவி செய்து வந்தார். பதிப்பிக்கும் விஷயத்தில் அவருக்கு சிறந்த திறமை இருந்தது. யாருக்கு? வைமு சடகோபராமானுசாச்சாரியாருக்கு. அவர் ஒருவரே இரண்டு மூன்று பேர் செய்யக்கூடிய வேலைகளை செய்தார். ஆகையால் பதிப்பு விரைவாகவே நடைபெற்று வந்தது. சென்னையில் ஆறுமுகன் அவருடைய அச்சுக்கூடத்தை கவனித்து வந்த சதாசிவ பிள்ளை அவர்களிடம் ஒரு நாள் போயிருந்தேன். அவர் தம்மிடம் புறநானூற்று பிரதி ஒன்று இருப்பதாக சொல்லி பிறகு ஒரு நண்பர் மூலம் எனக்கு அனுப்பினார். அதில் மூலம் மாத்திரம் இருந்தது, நூல் முழுவதும் இல்லை. இருநூற்று அறுபத்தி ஏழாம் செய்யுள் முதல் முன்னூற்று அறுபத்தொன்றாம் செய்யுள் வரையிலும் இருந்தன. ஒரு செய்யுள் குறைத்தாலும் போற்றி பாதுகாக்கும் எனக்கு அந்த பிரதி பல வகையில் உபயோகமாக இருந்தது. அந்த முறை புறநானூற்றில் பதினெட்டு பாரங்கள் நிறைவேறின. பாரம் என்பது அச்சடிக்கின்ற அந்த பகுதி. காலேஜ் திறக்கும் காலம் சமீபத்தை சமீபத்தினாலே, அதாவது காலேஜ் கறக்க திறக்கக்கூடிய காலம் ரொம்ப அண்மையில் வந்தது. மேலே ப்ரூஃபை கும்பகோணத்துக்கு அனுப்பும்படி ஏற்பாடு செய்துவிட்டு உ.வே.சா அங்கிருந்து புறப்பட்டு வந்து விட்டார். ஆக சேலத்து வழியாக சில ஊர்களை பார்த்து கொண்டு பின்பு அவர் நேராக கும்பகோணம் சென்று விட்டார். புறநானூற்றிலே சொல்லப்பட்ட ஊர்களில் சிலவற்றை பார்த்து அவற்றுடைய வரலாற்றை விசாரிக்க வேண்டும் என்பது உ.வே.சாவுக்கு விருப்பமாக இருந்தது. ஆனால் அவருக்கு அப்படிப்பட்ட சூழ்நிலை இல்லை. கும்பகோணத்திற்கு வந்து முடித்து வந்தவுடனே புறநானூற்று அகராதியை அவர் முடித்திருக்கிறார். அந்த காலத்தில் ஸ்ரீமான் ராவ் சாஹிப் வேப்பா சுப்பிரமணிய முதலியார் அந்த பக்கத்திலே மிருக வைத்திய சூப்பரண்டாக இருந்திருக்கிறார். அவருடைய பழக்கம் உண்டாயிற்றான். அவருடைய தமிழ் அன்பும் கம்பராமாயண பற்றும் இருவருக்கும் நட்டியாக வளர்த்திருக்கிறது. கும்பகோணத்துக்கு அருகிலே அவர், அதாவது வேக்க வேப்பா சுப்பிரமணிய முதலியார் அங்கே முகாம் போடும் போதெல்லாம் அவரை கண்டு உவேசா பேசுவாராம். அடுத்து ஆங்கிலம் படித்து தக்க உத்தியோகத்தில் இருக்கிற ஒருவருக்கு தமிழில் இவ்வளவு புலன் புலமை இருக்கிறதே என்பதனாலே உவேசாவுக்கு அவர் மேலே அன்பு மிகுதியாக இருந்தாராம். காலேஜில் அவர் கடமையை ஒழுங்காக பார்த்து வந்திருக்கிறார் உவேசா. அங்கே பிரின்ஸ்பாலாக இருந்தவர் முதல்ல கோபாலராவ் என்று நாம் முதல்லையே சொல்லியிருக்கிறோம். நம்ம அதை நினைவுபடுத்தணும்னா இப்போ தெரியும். இந்த கோபாலராவுக்கு பிறகு பிரின்ஸ்பாலாக வந்தவர்களெல்லாம் அவரை போலவே உவேசா அவர்களிடம் மிகுந்த அன்பு காட்டி வந்திருக்கிறார்கள். சிந்தாமணி பதிப்பு கா பதிப்பிக்கிற போது பிரின்ஸ்பாலாக இருந்தவர் பில் டர் பெக் அப்படிங்கிற துறை. ஆக பில்டர் பெக் அப்படிங்கிறவர் தான் அந்த பிரின்ஸ்பால். அதாவது துரை என்பது ஆங்கில கணவான்களை சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. ஆக பில்டர்பெர்க் என்பவர் அவருக்கு பிரின்ஸ்பாலாக இருந்திருக்கிறார். அவர் அதிக ஊக்கத்தை உவேசாவுக்கு கொடுத்திருக்கிறார். அவர் கேம்பிரிட்ஜுக்கு சர்வகலாசாலை முதலிய இடங்களுக்கு அந்த நூலை அவ அதாவது உவேசா அவர்கள் எழுதிய அந்த பதிப்பித்த அந்த அதாவது நாம் சொன்னோம் இல்லைங்களா இப்போ சீவக சிந்தாமணி, அந்த நூலை அனுப்பி வச்சிருக்கிறார். அடுத்து எனக்கு நன்றியறிவோடு கடிதம் எழுதும்படி அவர் செய்தார். ஆக டாக்டர் உவேசா அவர்கள் பதிப்பித்த சீவக சிந்தாமணியை அந்த பில்டர்பர்க் என்பவர் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்துக்கு அனுப்பிச்சு அதை பற்றி ஒரு சிறப்பு செய்து அவர்கள் அங்கிருந்து நன்றி கடிதம் எழுதுமாறு செய்தாராம். இது ஒரு பெரிய சிறப்பு இல்லைங்களா? தமிழ் இங்கே தமிழ்நாட்டில் அச்சேரி, வெளிநாட்டு கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் போய் அங்கே இருப்பவர்கள் அதை பார்த்து ஒரு நன்றி கடிதம் போடுகிறார்கள் என்றால் அது டாக்டர் உவேசாவுக்கு பெரிய பெருமை தானே. ஆகையினால் புறநானூற்று பதிப்பு நடந்து வந்த காலத்தில் காலேஜில் பிரின்ஸ்பாலாக இருந்தவர் ஜே ஹெச் ஸ்டோன் என்பவர். அவர் காலத்தில் காலேஜில் பலவிதமான விசேஷங்கள் நடைபெறும். ஒரு முறை காலேஜ் மாணாக்கர்களை கொண்டு ஷேக்ஸ்பியர் நாடகமாகிய நடுவேணிற் கனவு, ஆக மிட் சம்மர் நைட்ஸ் ட்ரீம் என்பதை தமிழில் நடித்து காட்ட ஏற்பாடு செய்தார். அந்த நாடகத்தை காலேஜ் ஆசிரியராகிய நாராயணசுவாமி ஐயர் என்பவர் தமிழிலே மொழிபெயர்த்தார். அவர் விருப்பப்படி அதனை முற்றும் பார்த்து திருத்தம் செய்து கொடுத்ததோடு இடையிடையே சில பாடல்களை ஏற்றி சேர்த்தேன். யார்? உவேசா. அந்நாடகம் மிகச்சிறப்பாக நடைபெற்றது. அந்த மொழிபெயர்ப்பை பரிசோதித்த காலத்தில் ஆங்கிலத்தில் ஷேக்ஸ்பியர் எழுதிய நாடகங்களை ஆங்கிலம் தெரிந்த ஒருவர் துணையை கொண்டு தமிழில் பெயர்த்து வெளியிடலாம், காளிதாச மகாகவியின் நாடகங்களை தமிழில் வசனமாகவும் செய்யலாம் எழுதி வெளியிடலாம் என்ற புதிய கருத்து டாக்டர் உவேசாவுக்கு ஏற்பட்டதாம்.
மடத்திலே படித்து கொண்டிருந்த காலத்தில் சாகுந்தல சுலோகத்தில் சிலவற்றை மொழிபெயர்த்தது உண்டு. பழங்காலத்து தமிழ் நூல்களை மாசுகழுவி வெளியிடும் தொண்டிலல்லவா ஈடுபட்டு இருக்கிறோம் என்ற எண்ணத்தால் அந்த துறையிலே சென்ற உள்ளத்தை மீட்டு கொண்டேன் என்று உவேசா சொல்லுகிறார். அப்படி மீட்டு கொண்டது தமிழ் உலகத்திற்கு ஒரு பெரிய அதிர்ஷ்டமாக போயிற்று என்று இங்கே கேட்கின்ற அன்பர்கள் நினைப்பார்களாக. ஆக அப்படி இருக்க போய்த்தானே நிறைய நூல்கள், கிட்டத்தட்ட நூறு நூல்கள் வெளியிட்டு இருக்கிறார். நான் இறுதியிலே டாக்டர் உவேசா அவர்கள் அச்சிட்டதும் எழுதியதுமாகிய நூல்களினுடைய பட்டியலை இறுதியிலே வாசிக்கிறேன். ஆக நீங்கள் அப்பொழுது தெரிந்து கொள்ளலாம். ஆக காலேஜ் ஆசிரியர்கள் பலர் நீங்கள் புதிதாக வசன நூல்கள் எழுதுங்கள், பாடமாக வைக்கும்படி செய்யலாம், அதனால் உங்களுக்கு நல்ல பொருள் வருவாய் உண்டாகும் என்று அப்போது சொல்வார்களாம். சில சமயங்களில் பொருள் முட்டுப்பாட்டினால் அவர்கள் சொல்லும் யோசனைப்படியே செய்யலாம் என்ற ஒரு சபலம் தோன்றும். அப்படி இருந்தாலும் பழந்தமிழ் நூலாராய்ச்சியிலே ஒன்றிப்போன என் உள்ளத்தில் அந்த சிறு விருப்பங்களெல்லாம் நிலை கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லி முடித்தார். முடிச்சுட்டு அடுத்து ஏற்கனவே நாம் தெரிந்து கொண்ட செய்தி தான், மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் மறைந்திருந்தார்கள் என்று நாம் ஏற்கனவே பார்த்தோம் அல்லவா? அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அப்படிப்பட்ட மகாவித்வானுடைய மனைவி ரொம்ப சிரமப்பட்டிருக்காங்க, வறுமையில் வாடி இருக்கிறாங்க. அவங்களுக்கு அவ்வப்பொழுது உதவி செய்திருக்கிறார் உவேசா. அதை சொல்லுகிறார். அந்த காலத்தில் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவருடைய மனைவியாராகிய காவேரி ஆச்சி மாயூரத்தில் இருந்து வந்தார். அவரை கவனித்து போஷிப்பவர் ஒருவரும் இல்லை. அவர் அடிக்கடி தமக்கு பொருள் வேண்டும் என்று கடிதம் எழுதுவார். நான் அவ்வப்போது பொருளுதவி செய்து வருவேன். பழந்தமிழ் நூற்பதிப்பில் ஈடுபட்ட அக்காலங்களில் இடையிடையே பிள்ளைகளுடைய நினைவு உண்டாவதற்குரிய சந்தர்ப்பங்கள் பல காவேரி ஆய்ச்சியினுடைய கடிதங்கள் மூலமாக அந்த நினைவுக்கு நினைவு எனக்கு வரும். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே திருப்புகழ் பதிப்பு ஒன்று நடைபெற்றது என்று சொல்லுகிறார். அதாவது திருத்துறைப்பூண்டியில் அப்போது ஜில்லா முன்சிஃபாக இருந்தவர் வடக்குப்பட்டு தா சுப்பிரமணிய பிள்ளைங்கிறவர். அவர் முரு முருக கடவுளோட அளவற்ற பக்தி உடையவர். அந்த காலத்தில் அருணகிரிநாதர் இயற்றிய திருப்புகழ் அங்கங்கே வழங்கி வந்தது. திருப்புகழ் சுவடிகளை சிலர் வைத்திருந்தனர். அருணகிரிநாதருடைய வாக்கில ஈடுபட்ட சுப்பிரமணிய பிள்ளை திருப்புகழ் பாடல்களை திரட்டி வெளியிட வேண்டும் என்று தீவிரமான முயற்சி செய்ய தொடங்கினார். தாம் உத்தியோகம் பார்த்து வந்த இடங்களிலும் அவற்றை சார்ந்த இடங்களிலும் விசாரித்து விசாரித்து திருப்புகழ் பாடல்களை சேகரித்தார். ஏடுகளை தொகுத்தார். பாடுபவர்களிடமிருந்து கேட்டு எழுதி கொண்டார். எனக்கு கிடைத்த சில சுவடிகளையும் நான் அவரிடம் கொடுத்தேன். அவர் மிகவும் சிரத்தையுடன் தொகுத்து வந்ததை அறிந்து அவர்பால் எனக்கு பற்றுதல் உண்டாயிற்று. அவர் அடிக்கடி கடிதம் எழுதுவார். திருப்புகழை பதிப்பிக்க தொடங்கிய பின்பு புரூஃபை எனக்கு அனுப்பி வந்தார். நான் பார்த்து திருத்தி அனுப்புவேன். புறநானூறு பதிப்பித்து வந்த காலத்தில் இந்த திருப்புகழ் கைங்கரியம் எனக்கு முருகப்பெருமான தியானத்தால் உண்டாகும் பயனையும் நெஞ்ச திண்மையையும் கிடைக்கச் செய்தது என்று இந்த புறநானூற்றை பற்றிய செய்திகளை அவர் இந்த இடத்திலே சற்று நிறுத்தி கொண்டு அவருடைய வாழ்க்கையிலே வந்த மூன்று முக்கியமான துக்க செய்திகள் என்னங்கிறத சொல்கிறாரு. அதை பார்ப்போம். நாம் ஏற்கனவே சங்கீதத்திலே இவருடைய அதாவது இவருடைய மரபிலே முன்னோராக இருந்த மகா வைத்தியநாத ஐயர் அப்படிங்கிறவரை சொன்னோம் இல்லையா, அவர் காலமாகி இருக்கிறார். அதை முதல்ல சொல்கிறார். ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூற்றி மூணாம் வருஷத்திலே மூன்று துக்கச் நிகழ்ச்சிகள் நடந்தன. நந்தன வருஷம் தை மாதம் பதினாறாம் தேதி, அதாவது இருபத்தி ஏழு ஒன்று ஆயிரத்து எண்ணூற்று தொண்ணூற்றி மூன்றில் மூன்றில் மகா வைத்தியநாத ஐயர் சங்கீத உலகத்திலே தம் புகழுடம்பை நிலைநிறுத்தி பூத உடம்பை நீத்தார். அந்த செய்தி அறிந்தபோது என் தந்தையாரும் திருவாவடுதுறை ஆதீனத் தலைவரும் நானும் பிறரும் அடைந்த துக்கத்திற்கு முடிவே இல்லை. இனி அந்த மாதிரி சங்கீதத்தை வேறு எங்கே கேட்கப் போகிறோம் என்ற பேச்சுத்தான் எல்லோரிடமும் எழுந்தது. சிவபக்தியும் பாஷா பரிச்சயமும் ஒழுக்கமும் சங்கீத திறமையும் ஒருங்கே பொருந்தி விளங்கிய அவரை போன்ற ஒருவர் இந்நாட்டில் பிறப்பது அரிது என்று அந்த முதல் துக்கத்தை சொன்னார். இரண்டாவது துக்கம் படிக்கிற நமக்கே அல்லது கேட்கிற நமக்கே மிகவும் கண்களிலே கண்ணீர் வரக்கூடிய துக்கம் என்ன அப்படின்னா, அதே வருஷத்தில் செப்டம்பர் மாதத்தில் உவேசாவுடைய தந்தையாருக்கும் தாயாருக்கும் உடம்பு சௌக்கியம் இல்லாமல் போச்சான். இருவருக்கும் நோய் கடுமையாகவே இருந்துச்சான். இருவருடைய நிலையும் நம்பிக்கை தருவதாக இல்லை. அதாவது உவேசாவுடைய தாயார் தந்தையாருக்கு முன்னாலே காலமாகி விடுவாருங்கிறது தோன்றுச்சு. ஆனால் விதி வேறு விதமாக இருந்ததான். என்ன அப்படின்னா, அதே வருஷம் ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூற்றி மூணாம் வருஷம் அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி டாக்டர் வழக்கம் போல் வந்து இருவரையும் பார்த்தார். அப்போ அந்த டாக்டர் சொன்னாராம், தந்தையார் நிலை அபாயகரமாக இருக்கிறது, அவரை மேல் மத்தையிலிருந்து கீழே கொண்டு வந்து போடுவது நல்லது அப்படின்னு டாக்டர் சொன்ன உடனே அப்படியே செய்தோம். அப்பொழுதும் அவருக்கு நல்ல ஞாபகம் இருந்தது. தன்னுடைய தந்தையை பற்றி சொல்கிறார் பாருங்க. அப்பொழுதும் அவருக்கு நல்ல ஞாபகம் இருந்தது. பஞ்சாட்சர மந்திரம், பஞ்சாட்சர மந்திரம் என்பது நமச்சிவாய என்பது. அதனால தான் நம்ம திருவாசகத்தில் எதிர் எடுத்த உடனே நமச்சிவாய வாழ்க நாதந்தாள் வாழ்கன்னு சொல்கிறாரு. அந்த பஞ்சாட்சர மந்திரத்தின் தியான சுலோகத்தையும் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வர தியான சுலோகத்தையும் அவர் சொல்லிக்கொண்டே இருந்தார். ஆக இறக்கும் தருவாயிலும் இறைவனை நினைத்து கொண்டிருந்த பெருமை உவேசாவுடைய தந்தைக்கு உண்டது உள்ளது. நான் அருகிலிருந்தும் கவனித்து வந்தேன். நினைவு மறக்கும் தருவாயில் என்னை அவர் அழைத்து மெல்ல சிவபக்தி பண்ணி கொண்டிரு என்று சொன்னார்.
அதன் பிறகு என் தந்தையாருடைய வார்த்தையை கேட்கும் பாக்கியம் எனக்கு இல்லாமல் போயிற்று. அவர் கூறிய அந்த உபதேசத்தை நான் மறக்கவில்லை. என்னால் இயன்றவரை கடைபிடித்து வருகிறேன். சிவபெருமானுடைய பக்தர் கூட்டத்தில் சேருவதற்கு எனக்கு சிறிதும் தகுதியில்லை. என் தந்தையார் உறுதியான சிவபக்தி உடையவர். சிவபக்தி பண்ணுவதையே தன் வாழ்க்கையாக அவர் செய்து கொண்டு விட்டார். அவரிடம் பெற்ற பரம்பரை செல்வம் அந்த சிவபக்தி. ஆதலால் என்னை அறியாமலே அதில் ஒரு பங்கு எனக்கு அமைந்திருந்தது. ஆனாலும் நான் எங்கே, என் தந்தையார் எங்கே? அவர் எங்களை விட்டு பிரிந்தார். அவருடைய மரணகால நிலையை என் தாயார் அறிந்து கொள்ளவில்லை. நோய்வாய்ப்பட்டு மயக்க நிலையில் இருந்தார். தந்தையார் காலமான துக்கச் செய்தி காதில் பட்டவுடனே அந்த மயக்கம் இருந்த இடம் தெரியாமல் அகன்றது. உடனே எழுந்து உட்கார்ந்து புலம்பத் தொடங்கிவிட்டார். நானும் அதுகாரும் அடையாத வருத்தத்தை அடைந்தேன். அழுதேன், அரற்றினேன். என் நண்பர்கள் ஆறுதல் கூறினார்கள். கடிதங்கள் எழுதினர். பலர் தங்கள் வருத்தத்தை சமரகவிகளால் தெரிவித்தனர். என் தந்தையார் இயல்புகளை எண்ணி எண்ணி நைந்து சில பாடல்களை நானும் எழுதினேன் என்று சொல்லி அவர் எழுதிய பாடல்ல ஒன்றை மட்டும் இங்கே சொல்லுகிறேன். மெய்யார நீரணிந்து விழி மணி மாளிகை பூண்டு கையார மலர் ஏந்தி கசிந்து உருகி தினந்தோறும் மையாறு மணிமிடற்று மாதேவை அர்ச்சிக்கும் ஐயா என் ஐயா என் ஐயா எங்கு அகன்றனையே என்று தன்னுடைய தந்தையாருக்கு இரங்கற்பாடல் பாடியிருக்கிறார். ஆக அதற்கடுத்து சொல்லுகிறார், என் தந்தையாருக்குரிய ஈமக்கிரியை எல்லாம் செய்து முடித்தேன். அதுகாரும் என் தலையிலே ஏறாமலிருந்த குடும்பச் சுமையை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் நேர்ந்தது. தந்தையார் காலமானதால் உண்டான துக்கமும் புதிய பொறுப்பும் என்னுடைய தமிழ் பணிக்கு சிறிதளவு தளர்ச்சியை கொடுத்தன. இது இரண்டாவது துக்கச் செய்தி. மூன்றாவது துக்கச் செய்தி என்ன அப்படின்னா, தந்தையார் காலமான செய்தி தெரிந்து வருத்தம் தெரிவித்த அன்பர்கள் பலர். அதில் பூண்டி அரங்கநாத முதலியார் அவர்களுள் ஒருவர். இரண்டு மாதங்களுக்கு பின் அந்த உபகாரியின் மரணத்தை குறித்தே வருந்தும் துர்பாகியமும் எனக்கு உண்டாயிற்று. பத்து பனிரெண்டு ஆயிரத்தி எண்ணூற்று தொன்னூற்று மூன்றிலே அவர் காலமானார். அந்த செய்தி கேட்டு தமிழ்நாட்டில் உள்ளார் திடுக்கிட்டனர். தமிழ் புலவர்கள் மனம் கலங்கினர். பல வகையான ஸ்தாபனங்களில் அவர் தலைமை வகித்து ஊழியம் புரிந்து வந்தார். அவருடைய ஆதரவிலே பல நல்ல முயற்சிகள் ஓங்கி ஓங்கி வந்தன. அவற்றோடு தொடர்புடைய யாவரும் இடிவிழுந்தது போல செயலற்று போயினர். ஆங்கிலத்தில் மிகவும் சிறந்த புலமை வாய்ந்து தமிழிலும் புலமை வாய்ந்தவர்களை அக்காலத்தில் பார்ப்பது அறிவு. அவர் மரணத்தை குறித்து தி த கனகசுந்தரம் பிள்ளை எனக்கு அனுப்பிய ஒரு கடிதத்தில், இனி இங்கிலீஷில் படித்தவர்களில் தமிழில் அறிய வல்லார் இல்லை என்பதுவே போதும் என்று எழுதியிருந்தார். ஏனென்றால் அரங்கநாத முதலியார் அவர்கள் உ.வே.சா. அவர்களுக்கு பல செய் உதவிகள் செய்திருக்கிறார். பணத்தினால் மட்டும் ஒருவன் சிறப்படைய மாட்டான். தக்க மனிதர்களுடைய பழக்கம் பல பெரும் காரியங்களை சாதித்து கொள்ள அனுகூலமாக இருக்கும். ஆக பணத்தால் முடியாத காரியத்தை இந்த பழக்கத்தால் நிறைவேற்றிக் கொள்ளலாம். ஆக அப்படிப்பட்ட ஒரு நிலை உவேசாவுக்கு வந்திருக்கிறது. அரங்கநாத முதலியாருடைய நட்பினால் அந்த பலம் உவேசாவுக்கு இருந்ததாம். அவருடைய பழக்கம் இருந்ததுனாலே பலருடைய மதிப்புக்கு பாத்திரமாக அவர் இருந்திருக்கிறார். அரங்கநாத முதலியார் மரணமடைந்த போது நான் இரங்கல் பாட்டு ஒன்றும் உடனே எழுதவில்லை. நான் செய்யும் பாடல்களை கேட்டு சந்தோஷிக்க அவர் இருக்கிறாரா என்று நினைத்து சும்மா இருந்து விட்டேன். அப்புறம் அன்பர்கள் வற்புறுத்தவே சில செய்யுட்களை எழுதினேன் என்று சொல்லுகிறார். ஆக இந்த அத்தியாயத்தை முடிக்கும் பொழுது என் தந்தையாரை இழந்த துக்கமும் குடும்ப பொறுப்பை வகிக்க வேண்டுமே என்ற கவலையும் அரங்கநாத முதலியார் காலமான வருத்தமும் சேர்ந்து என் மன உறுதியை குலைத்தன. அதனால் என் தேகம் பலகீனப்பட்டது. பித்த சுரம் என்னை பற்றி கொண்டது. சில வாரங்கள் அந்த நோயினால் துன்புற்று தக்க மருந்துகளை உட்கொண்டு ஒருவாறு சௌக்கியமடைந்தேன் என்று சொல்லி இந்த அத்தியாயத்தை முடிக்கிறார். அடுத்த அத்தியாயம் புறநானூற்று பதிப்பு என்பது. அந்த புறநானூற்று பதிப்பு என்பது சற்று விரிவாக சொல்ல வேண்டிய செய்தி. ஆகையினாலே அதை அடுத்த பதிவிலே காண்போம் என்று சொல்லி இத்துடன் நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.